பிரதரால இருக்க முடியலையா? எஸ், ஹாஸ்டல்ல மெஸ்லையா? சரி சரி, அதான் நான் அந்த லைவ்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ நான் கேட்டேன், அதனால தான் கேட்டேன். குக்கா இருக்கிறீங்க. ம், அப்போ ஹோட்டலில் ஆரம்பிச்சிருக்காங்க, அதையும் பார்த்துக்கணுமா? பேசையா சாமி? வேண்டாம் சாமி, சாமியாலே காட்ட முடியல, எங்களாலாம் காட்ட முடியுமா சாமி? சாமியே ஒரு செகண்டுக்கு மேலே ஃபேஸ் காட்ட மாட்டார். ஓ, இப்போ ஹோட்டலுக்கும் சேர்த்து சமைக்கணுமா? சரி சரி. ஹரஹர மகாதேவகி கும்பிடுற சாமி. சிக்ஸ் மெம்பர்ஸ் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் போடுங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஆமாம், ஆடி மாதம் ஃபுல்லாகவே இப்படி தான் போகும். இதில் நீங்கள் வேறையா சாமி? ஏசப்பா, இதெல்லாம் நல்லா வக்கனையே பேசுங்க. ஆனால் உங்கள் லைஃப்பில் பேச காட்டாமல் எப்படி? ஐயோ, எனக்கு தாங்கலை. நீங்கள் பண்ணுற ரியாக்ஷனை பார்த்தா முடியல, அப்படி இருக்கு. சிரிப்பு தாங்கலை, சிரிக்கவும் முடியல, சிரிக்காம இருக்கவும் முடியல, அப்படி ரியாக்ஷன் பண்றீங்க. மணி அக்கா பிஸியா? வணக்கம் அனைவருக்கும். என்ன சாமி? ஆமா சாமி. மணி அக்கா பிஸி, வனிதா பிஸியா? ஆமா ஆமா, அவங்க வரப்ப நீங்க வரமாட்டீங்க, நீங்க வரப்ப அவங்க வரமாட்டாங்க. நவீன்